தமிழக முதலமைச்சர் அப்படின்னா ஒரு கெத்து வேண்டாமா? நீங்க நடந்துக்கிற எல்லா விஷயமுமே பார்த்தா கண்டிப்பா சிரிப்பு தான் வருது அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு நிலை இன்னைக்கு தமிழக அரசுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, அதை விட கேவலமா போயிட்டு இருக்கு, என்ன மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னா, இதுல வேற ஓரணியில் தமிழ்நாடு ஈரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ தமிழ்நாட்டையே பஸ்ல இருந்து தூக்கிட்டீங்க. இன்னும் தமிழ்நாடு வந்து திராவிட நாடுன்னு மாத்தாதது ஒரே ஒரு குறைதான் உங்களுக்கு. வேற என்னதான் வந்து செய்ய போறீங்க? ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு நீங்க என்னதான்பா பண்ண போறீங்க? சரி, இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்னதான் வந்து இந்த ஓரணியில் தமிழ்நாடுல என்ன செய்ய போறாங்க, தமிழக மக்களை இன்னும் வந்து என்ன மூல செலவு செய்ய போறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி மக்கள் நீங்க விழிப்புணர்வோட இருக்கணும். நான் வந்து ஒரு தனி மனிதனுடைய உரிமை இந்த ஓட்டு போடுறது, அதை வந்து நீங்க இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றது வந்து எனக்கு கிடையாது. அது வந்து சட்டப்படி தப்பு. அதனால நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்க காதுல வாங்கிக்கிட்டு நான் சொல்றதெல்லாம் சரிதான் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கமெண்ட்டை பண்ணிடுங்க. சரி, என்ன அப்படிங்கறத இந்த வீடியோக்குள்ள, அதாவது உண்மையின் குரல் வீடியோக்குள்ள ஓரணியில் தமிழ்நாட்டுல ஓரணியில தமிழ்நாடு எங்கெங்கெல்லாம் வச்சிருக்காங்க, என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பல உண்மையான செய்திகளை இதுக்குள்ள வச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் தமிழ். வீடு வீடா போய் ஐயய்ய பிச்சைலாம் கேட்கலங்க, நான் பிச்சையெல்லாம் கேட்க போகலங்க, நான் இல்லைங்க, தமிழக அரசு. அதாவது தமிழக அரசுனா யாரு? நம்மளை எல்லாம் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு ஆளுமை படைத்த தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா நம்மளுடைய தமிழக முதல்வர். நான் மரியாதையா தாங்க சொல்லுவேன், எல்லா தலைவர்களையுமே மரியாதையா தான் சொல்லுவேன். அவர் முதலமைச்சர் அப்படிங்கிற சீட்ல இருக்கிறதுனால அதுல பல தலைவர்கள் உட்கார்ந்துட்டு வந்திருக்காங்க. அதனால அவருக்கு வந்து அந்த ஒரு மரியாதையை நான் கொடுத்துட்றேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக முதல்வர் இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத வீடு வீடா போய் பிச்சை கேட்கலங்க. அதாவது அதை விட அதை விட பெருசா ஒரு பிச்சையை கேட்கறாங்க திமுக. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓட்டு பிச்சை அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேக்குறாங்க. ஏன் வந்து இவ்வளவு கேவலமா நான் சொல்றேன் அப்படின்னா சொல்றேன், பின்னாடி வந்து அதுக்கு நிறைய வந்து காரணம் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடு இதுக்கு முன்னாடி திமுக மாவட்ட செயலாளர்களையும் மாவட்டத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு உடன்பிறப்பே வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அறிவாலயத்துல எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு என்னென்னலாம் பண்ணலாம், மக்களுடைய மூளையை எப்படி எல்லாம் செலவு செய்யலாம், எப்படி எல்லாம் பணத்தை வந்து தூக்கி வீசலாம், என்ன மாதிரி எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாம் வந்து ஆஹ் அவங்க கூட்டணியில இருக்கிறவங்க, அதாவது ஒரு ஒரு பேரை நேம் போர்டை வச்சுக்கிட்டு அதுல எல்லாருமே, அதாவது ஆஹ் பாஜக ஒரு விஷயம் செஞ்சாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகவுல இணையணும், தேசத்தினுடைய ஒற்றுமையோட தேசத்தோட ஒன்றி இருக்கணும், இந்தியாவுக்காக நம்ம எல்லாரும் ஓரு இன மக்கள், அதாவது இந்தியர்கள், நாம் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு செயல்படணும், ஒரு நல்ல சமூகம் உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக ஆஹ் பாஜக வந்து ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா அவங்க வந்து நம்மளுடைய கட்சியில வந்து உறுப்பினராக சேரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பர் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு வந்து மிஸ்டு கால் கொடுத்து ஃபோன் நம்பர் கொடுத்து வந்து மக்களுடைய இதை வந்து மூளையை வந்து செலவு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி மேல தேவையில்லாத காரணங்களை எல்லாத்தையுமே வந்து அவங்க மேல சொல்லி இருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து அதே மாதிரி வந்து ஒரு கோடி உறுப்பினர்களை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து அவங்க நேமு அந்த ஃபோன் நம்பரோட வந்து ஒரு மிஸ்டு கால் கொடுக்கறது, அவங்க வந்து உறுப்பினர் கார்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கும் வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்டாங்க. ஆனா இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஓரணியில் தமிழ்நாடு, அதுல அதுக்கு கீழே ஒரு ஃபோன் நம்பரு. எதுக்காக அப்படின்னா அந்த நம்பரை பதிவு பண்ணி நம்ம வந்து ஒரு மிஸ்டு கால் கொடுத்தோம்னா நம்மளும் திமுகவுல வந்து இணைஞ்சிக்கலாம். இது எப்படிங்க, உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? இது எப்படி நீ பண்ணா சரி, நான் பண்ணா தப்பா? இது என்ன பெரிய கேலி குத்தா இல்ல? சரிங்க, இந்த ஓரணியில் தமிழ்நாடுல இன்னும் வந்து நிறைய இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து ஒரு விஷயத்த வந்து பார்த்தங்க. என்ன அப்படின்னா, தமிழக முதல்வர் எல்லாம் வந்து நல்லா மக்கள்லாம் வந்து சரியா விசாரிக்கிறாங்களா? மக்கள்லாம் வந்து எந்த ஒரு எதிர்பார் ஒரு அந்த எதிர்ப்பும் இல்லையே. ஏன்னா இன்னைக்கு தமிழகம் வந்து அந்த அளவுக்கு கேவலமா காரி துப்புற அளவுக்கு மக்கள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேவலமான வந்து ஒரு அரசு நடந்துட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மக்களுக்கு வந்து சரியான நலத்திட்டங்கள் வந்து போய் சேர்றதில்ல. அவங்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களையும் வந்து செய்யறது கிடையாது. மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதியில இருந்து நமக்காக எதையும் செய்யறது கிடையாது. கல்விக்கான நிதி கிடையாது. பாலியல் துன்புறுத்தல். இன்னைக்கு பாருங்க, இந்த மடப்புரம் கோயில்ல அஜித் குமார்னு வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வந்த பையனை அடிச்சு, அந்த பையனை அடிச்சு ஐம்பது இடங்களை இன்னைக்கு விசாரணையில பாருங்க, ஐம்பது இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த பையனுக்கு வந்து காயங்கள் வந்து அது மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ரத்தக்கட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு நாலு இடங்கள்ல இருக்கு. மூளையில வந்து மூளையில வந்து ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. அந்த பையனுக்கு சூடு வச்சிருக்காங்க. அந்த பையனுக்கு வந்து சிகரெட்டால சூடு வச்சிருக்காங்க. கஞ்சா கொடுத்து அந்த பையனை அடிச்சே கொன்றிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைமை. ஒரு சின்ன குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த வரவே இல்லை அந்த குழந்தை. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய வந்து கடத்தல், அதாவது ஒரு ரவுடிங்க வந்து கடத்தி அந்த குழந்தைய வந்து கொலை பண்ணிருக்காங்க. பத்து வயசு சிறுமி வந்து பாலியல் பலாத்காரம், ஸ்கூல்ல வந்து டீச்சர் பலாத்காரம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து ரவுடிகளோட தொல்லை தாங்க முடியல. பலதரப்பட்ட பிரச்சனைகளோட இன்னைக்கு மக்கள் வந்து நம்ம வந்து அவ்வளவு இடையூறுகளையும் இடைஞ்சல்களையும் வந்து கஷ்டங்களையும் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். மாசம் மாசம் வந்து கரண்ட் பில் எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நூறு ரூபாய் கேஸுக்கு வரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மக்கள் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க. அது அதாவது ஐநூறு டாஸ்மாக்கை வந்து உடனடியா மூடுவோம்னு சொன்னாங்க. டாஸ்மார்க்கே நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னென்ன கல்விக்கான நிதியை வந்து கல்விக்கான கடனை வந்து ரத்து செய்வேன்னு சொன்னாங்க. எதையுமே செய்யல. டாஸ்மாக்கை மட்டும் இப்ப மட்டும் பாத்தீங்கன்னா திரும்பவும் ஒரு ஐநூறு ஒயின் ஷாப் வந்து ஓபன் பண்ண போறாங்கன்னா அதுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து மூடிட்டாங்க, எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. ஆனா இப்ப மட்டும் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே சரிவரா இருக்கு. அதனால வந்து இன்னும் டாஸ்மார்க் வந்து அதுவும் பாருங்க, ஆஹ் அந்த புகழேந்தி ஒரு எம்எல்ஏ வந்து திமுக எம்எல்ஏ சொல்றாரு, இருபத்தி நாலு மணி நேரம் வந்து டாஸ்மாக்கை திறந்து வைப்பேன், அதனால வந்து எல்லாரும் குடிச்சிட்டு சாவுங்கடா, இருக்கிறவங்கள வச்சு நான் ஆட்சி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு சிரிப்பா இருக்கு பாத்தீங்களா, கேவலமா இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. அந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற இதுல தமிழக முதல்வர் வீடியோ கால்ல வந்து மக்கள் கிட்ட பேசுறாராம். இதை வந்து ஒரு வீடியோ எடுத்து அவங்களதான் தெரியுமே போட்டோஷாப் எடுக்கிறதுல வந்து பெரிய கெட்டிக்காரங்க. ஏன்னா அவங்க அப்பா காலத்துல இருந்தே வந்து சினிமா துறையில பெரிய ஆளுங்க இல்லையா. அதுல அவர் வந்துட்டு காஃபி எல்லாம் குடுக்குறாங்களா, ஆஹ் நம்மளால எந்த எதிர்ப்பும் இல்லையே அப்படின்னா காஃபி எல்லாம் குடுக்குறாங்க தலைவரே, நல்லா வந்து நல்லா வரவேற்பு எல்லாம் இருக்கு அப்படின்னு வந்து அங்க ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அவங்க கட்சியினுடைய தொண்டர் வந்து சொல்றாரு. அதுக்கு வந்து ஐயோ காஃபி குடுப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நானும் வந்திருப்பேனே அப்படின்னு சொல்றாரு. என்னங்க காஃபிக்கு கூட வழி இல்லையா தமிழக முதல்வருக்கு? ஓ, தமிழக மக்களுக்கு வந்து அவ்வளவு செஞ்சிருக்காரு, அதனால அவங்க கையால காஃபி சாப்பிடணும்னு ஆசைப்படுறாரு. இத கூட வந்து புரிஞ்சுக்கவே இல்லை பாருங்களேன். ஆஹ் ஏன்னா தமிழக மக்கள் காஃபி குடுக்குறாங்க, அதெல்லாம் குடிக்கிறதுக்கு அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து யாராவது பேசுறவங்க, நானே ஒரு சாதாரண ஒரு இடத்துல ஒரு தலைவர் ஒரு கட்சியில இருந்து தலைவர் வர்றாருன்னா சொல்லுங்க தலைவரே, ஆஹ் அதுல வீடியோ கால்ல வந்து மக்கள் கிட்ட தலைவர் பேசுறாளா, அந்த திட்டம்லாம் வருதா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா, ஆஹ் நீங்க வந்து விருப்பத்தோட தானே வந்து நம்ம கட்சியில சேர்றீங்க, உறுப்பினரா சேர்றீங்க, ஆஹ் எல்லாமே சரியா இருக்கட்டும், ஆஹ் திரும்ப நான் தான் ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு அவரே கேள்வி, அவரே பதிலும் சொல்றாரு. அதுக்கு வந்து அப்படியா, சரி சரி நம்ம ஆட்சி தான் வரும், எல்லாரும் சந்தோஷமா இருங்க அப்படின்னா ஓகே தானே எல்லாருக்கும் அப்படின்னா, அதுக்கு ஆப்போசிட்ல இருந்து ஒரு லேடி சொல்றாங்களா, ஓகே தலைவரே. யாராவது ஒரு சாதாரண ஒரு குடிமக்கள் தலைவரே எல்லாமே வருது தலைவரே, நீங்களே ஆட்சிக்கு வாங்க தலைவரேன்னு சொல்லுவாங்களா? ஏங்க நீங்க சொல்லி கொடுத்து பேச வைக்கிறது கூட வாங்க எங்களுக்கு தெரியாது. உம் யாராவது ஒரு குடிமகன், ஒரு குடிமகள், ஒரு மக்கள் வந்து உம் ஒரு சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் வந்து தலைவரே அப்படின்னு பேசுவாங்களா? தலைவரே சொல்லுங்க தலைவரே, திட்டம்லாம் வருது தலைவரே, நீங்களே வாங்க தலைவரே அப்படின்னு பேசுவாங்களா? சொல்லி கொடுக்கறதே வந்து தெளிவா நம்ம வந்து சகஜமா பேசுற மாதிரியா சொல்லி கொடுங்க. அந்த அறிவு கூட திமுகவுல இருக்கிறவங்களுக்கு இல்லையா? இதுல இன்னொன்னு என்னன்னா, அவங்க அந்த ஃபார்ம் ஒண்ணு குடுக்குறாங்க, அதுல என்ன போட்டிருக்குன்னு பாருங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடு இயக்க பிரச்சாரமா, அதாவது ஆஹ் அதுல வந்து நேத்து வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதுல முக்கியமா இதுல வந்து உறுப்பினர்கள் சேர்க்கை, அதுல என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. அதுல ஆறு கேள்வி கேட்டிருக்காங்க. எந்த நெருக்கடியான சூழலிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது எல்லாருக்குமே இருக்கிறது தாண்டா. அடுத்தது, மகளிர் தங்களின் உரிமை தொகையை பெறவும் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரை நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஏயா, மீனவர்கள் எல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நெசவாளர்கள் எல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, விவசாயிகள் எல்லாம் இந்த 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 வருஷம் மாங்காய் எல்லாம் ரோட்ல போட்டுட்டு அவ்வளவு சித்திரவதைப்பட்டாங்க மாங்காய் விவசாயிகள் எல்லாம். இதெல்லாம் வந்து யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? அடுத்தது, மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரையறை, நியாயமற்ற தொகுதி மறுவரையறையா. அடுத்தது, இதை பத்தி நம்ம ஒரு வீடியோல நம்ம பேசலாங்க. ஏன்னா தொகுதி மறுவரையறை வந்து எப்ப செய்ய போறாங்க, எதுக்காக செய்ய போறாங்க, அப்படி செஞ்சா என்ன நலன் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கிடைக்கும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இப்ப வந்து இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம். அப்புறம் நீட் தேர்வு தடுப்பு போன்ற கொடுமையான நுழைவுத் தேர்வுகள் போன்றவற்றிலிருந்து தமிழகம் மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை மீட்க பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? வந்ததுமே முதல் கையெழுத்து தான் வந்து நான் வந்து நீட்டுக்கு போடுவேன்னு சொன்னீங்கல்ல, அதோட ரகசியம் தெரியும்னு சொன்னீங்கல்ல, நாங்க வந்ததுமே அதை தான் செய்வேன்னு சொன்னீங்கல்ல, அப்படின்னு அப்படின்னா முதல்வருக்கு கையெழுத்து போட தெரியாதோ? அதனாலதான் முதல் கையெழுத்து போடலையோ? என்னது இது? ஆஹ் முதல் கையெழுத்து நான் முதல்வராக பதவி ஏற்கிறேன்னு சொல்லிட்டு போடுவாங்க, அதுதான் முதல் கையெழுத்து. சரியா? இரண்டாவது கையெழுத்து போடுவேன்னு சொல்லலாம்ல. நீட் தேர்வுக்கு கொண்டு வந்ததே நீங்க தான், காங்கிரஸும் நீங்களும் சேர்ந்துதான் கொண்டு வந்தீங்க. இப்ப வந்து கோர்ட்ல இருக்கு, நீங்க கோர்ட்டு தானே போய் கேட்கணும். உம் இன்னைக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. இதுல பல தர பல மாணவர்கள் வந்து இன்னைக்கு ஏழை மாணவர்கள் அவங்களுடைய மருத்துவ கனவுகளை நனவாக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? உம் அனிதாவோட இதுக்கெல்லாம் என்ன நீங்க கொண்டு வந்தீங்க? இதெல்லாம் வந்து பெரிய கேவலமான அசிங்கமா இருக்கு. சரிங்களா? அடுத்தது நாலாவது, டில்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழகத்தின் உரிமையை காக்கும் முதல்வர் தான் தமிழ்நாட்டை, தமிழ் மாநிலத்தை ஆள வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? டில்லியில இருந்த அதிகாரமும் அவங்க கொடுக்கக்கூடிய நிதியும் வரலன்னா தமிழ்நாட்டை எப்படியா கொண்டு காப்பாத்துவீங்க? நீங்க வருஷம் வருஷம் முப்பதாயிரம் கோடி வாங்குறீங்க, லஞ்சம் எடுக்கிறீங்களே, அதுல இருந்து வந்து தமிழ்நாட்டை காப்பாத்துவீங்களே. இப்போ அஜித்குமார் செத்ததுக்கு வந்து அஞ்சு கோடி, அது நம்மளுடைய கவர்மெண்ட்ல இருந்து கூட நீங்க நிதியை வந்து கொடுக்கறதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் தான் நீங்க கொடுத்தீங்க. அதுவும் வந்து தமிழக அரசோட நிதியில இருந்து, நிவாரண நிதியில இருந்து கொடுக்குறீங்க. இது என்னமோ திமுகல இருந்து கொடுத்த மாதிரி இதுல வேற ஒரு பில்டப் வேற. ஆஹ் ஏன் வெக்கமாவே இருக்காதா உங்களுக்கெல்லாம்? அடுத்தது அஞ்சாவது, இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியை வழங்க அனுபவம் மிக்க ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? ஐயோ, இதுக்கு முன்னாடி படிச்சது கூட சரி, ஏதோ எழுதி கொடுத்தவங்க சரியா எழுதி கொடுத்துருக்காங்க. என்னையா இது?
இவ்வளவு கேவலமா இருக்கு. ஸ்டாலின் போன்ற ஒரு தலைமை ஆளுமையான ஒரு ஆட்சி. உண்மையாலுமே கண்ணாடியை போய் பாருங்களேன், கண்ணாடிக்கு இருக்கிற மாதிரியான ஒரு வேல்யூ எதுக்குமே கிடையாதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா அது வந்து என்ன இருக்கோ அது அவ்வளவு அழகா பிரதிபலிக்கும். போய் முதல்ல கண்ணாடியை பாருங்க. நம்ம ஆளுமை ஆளுமை மிக்க தலைவர் யாரு அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி அந்த சீட்ல எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்க இருந்தாங்க இல்லையா, அவங்கள போய் கேளுங்க, தெரியும் ஆளுமைனா என்ன, அதிகாரம்னா என்ன, அந்த சீட்டுக்குன்னா ஒரு கெத்து என்ன அப்படின்னு. முதல்ல நமக்கான மரியாதையை நமக்கு வருதா அப்படின்னு கட்சியில இருக்கிறவங்களே குடுக்குறாங்களான்னு முதல்ல யோசிங்க. கூட்டணி கட்சியில இப்ப யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? அடுத்தது ஆறாவது, அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா அப்படிங்கிறத வந்து அவங்க ஆறாவது கேள்வியா வச்சிருக்காங்க. இதுல ஒண்ணு ரெண்டு நாலு இது வந்து இதுல ஆறு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல ஒண்ணு ரெண்டு நாலு இது எல்லாமே வந்து எல்லாரும் வந்து ஆம் அப்படிங்கிறது தான் பதில் சொல்லுவாங்க. அது நார்மலாவே, ஏன்னா விவசாயிகளுக்கு, கல்வி கடன், மாணவர்களுக்கு இதெல்லாமே வந்து நம்ம எதிர்பார்க்கறது தான். அது வந்து எந்த ஆட்சி வந்தாலுமே ஆமுன்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இதுல மத்த ரெண்டு கேள்வியுமே பாத்தீங்க அப்படின்னா பாஜகவை, மத்திய அரசாங்கத்தை வந்து கேவலப்படுத்துற மாதிரியான அவங்க வந்து கேள்விகளை வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து சிரிப்பா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு. அதுக்குதாங்க முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. ஒண்ணும் இல்லைங்க, திமுக காரங்க உங்களை சந்திக்கிறதுக்கு ஓரணியில் தமிழ்நாடு அப்படி இயக்க பிரச்சாரம்ட்டு உங்க வீட்டுக்கு வராங்கல்ல, அப்ப நான் நான் சொல்றதை மட்டும் கேளுங்க அப்படின்னாங்க. அது நியாயமா பட்டதுனால நான் உங்ககிட்டயும் சொல்றேன். என்ன அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரே ஒரு கேள்வி கேளுங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுல அம்மா இருப்பீங்க இல்லையா, அம்மா இருந்தீங்கன்னா நான் ஒரு அந்த மூணு கேள்வியில அம்மா உங்ககிட்ட ஓட்டு கேட்க வந்தாங்கன்னா ஒரு சொல்றேன், கேஸுக்குன்னு ஒரு நூறு ரூபா தரதா சொன்னீங்களே, எப்ப தருவீங்க? உங்க ஆட்சியே முடிய போகுது, எப்ப தருவீங்க? ஓ அது சொல்றது மட்டும்தானா அப்படிங்கிற அந்த கேள்வி கேளுங்க. அடுத்தது சரிங்களா, நம்ம வீட்டுல தம்பி பாப்பா யாராவது இருப்பீங்க இல்லையா, அவங்ககிட்ட சொல்றேன், படிக்கிற தம்பி பாப்பாக்கெல்லாம் வந்து ஒண்ணு சொல்றேன், கல்வி கடன்னு சொல்லிட்டு ரத்து செய்யறதா சொன்னீங்க, நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷமே முடிய போகுது, உங்க ஆட்சியே கலைய போகுது, இதெல்லாம் எப்ப ரத்து செய்வீங்க? அடுத்த வருஷத்துக்கு இதே வந்து வாக்குறுதியை வச்சுக்குவீங்களா அப்படின்னு சும்மா சிரிச்சுக்கிட்டே கேளுங்க. ஹாஷாலாம் கேட்காதீங்க, சும்மா சிரிச்சுக்கிட்டே கேளுங்க. ஏன்னா ரோஷம் இருக்கிறவங்களா இருந்தா அவங்களுக்கு ரொம்ப சொரணை வந்து உரைக்கும், சரிங்களா? அதுக்காக சொல்றேன். ஏன்னா இது எந்த கட்சியா இருந்தாலுமே இவங்க செய்யல அப்படின்னா நம்ம இந்த கேள்வியெல்லாம் தாராளமா கேட்கலாங்க. அடுத்தது இன்னொன்னு என்ன தெரியுங்களா, நம்ம வீட்டுல யாராவது பெரியவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா நான் வந்து இன்னொன்னு கேள்வி கேட்கிறேன். நம்ம வீட்டுல அப்பா வந்து அண்ணன் யாராவது ஒருத்தவங்க வந்து கண்டிப்பா மாசம்னா வந்து இந்த கரண்ட் பில்லை வந்து கட்டணும் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்ப்போம், சரிங்களா? ஐயோ போய் கரண்ட் பில்லை கட்டிட்டு வந்துருப்பா, ஐயோ ப்ளீஸ்ப்பா அப்படின்னு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மாசம் மாசம் வந்து கரண்ட் பில்லு எடுக்கிறோம், உங்களுக்கு வந்து கரண்ட் பிரச்சனையே இருக்காது, அந்த இபி பிரச்சனை இருக்காது, இபி கட்டண உயர்வு வந்து இருக்காது அப்படின்னாங்க. ஆனா அது எப்ப எடுப்பீங்க? அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு, மாசம் மாசம் கரண்ட் கரண்ட் ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் எப்ப வந்து எடுப்பீங்க அப்படின்னு கேளுங்க, சரிங்களா? இதெல்லாம் சொன்னாங்களா? அத்தியாவசிய தேவைகள் மக்களுக்கு செய்யாத ஒரு தமிழக அரசு. நான் வந்து இந்த அரசை மட்டும் நான் குறை சொல்லலைங்க, எந்த அரசு இந்த மாதிரியான வாக்குறுதிகள் தமிழக மக்கள் ப- கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை நிறைவேற்றாத ஒரு தமிழக அரசு கண்டிப்பா அவங்களுக்கு பாடம் சொல்வதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வாய்ப்பு நம்ம கிட்ட இந்த ஒரு விரல் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குங்க. அதுக்காக தான் சொல்றேன், நம்ம நாட்டுல நிலையான ஒரு ஆட்சி, அதாவது சரியான ஒரு ஆட்சி, நம்மளுடைய நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம வந்து ஃபேமிலியை பாத்துக்கிறோங்க. ஆனா சின்ன சின்ன நம்மளுடைய குழந்தைகளுக்கு, நம்ம வீட்டுல நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு நமக்கு தேவையான ஒரு வசதிகளை செய்து கொடுப்பதற்கு தமிழக அரசு ஒரு ஆட்சி வந்து வேணும். அந்த ஆட்சி யாராக இருந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. ஓரணியில் தமிழ்நாடு, இவங்க வச்ச பேர் சரிதாங்க, ஓரணியில் தமிழ்நாடு. ஆனா அந்த ஓரணியில் தமிழ்நாடு அது எந்த அணியாக இருக்கணும், எந்த அரசாக இருக்கணும், எந்த ஆட்சியாக இருக்கணும் அப்படின்னு ஒற்றுமையாக ஒற்றுமையாக ஓரணியில் தமிழ்நாட்டில் அனைத்து மக்களுமே ஒரே மாதிரியான அந்த ஓட்டை உங்களுடைய ஒரு விரல் பவரை வந்து நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காட்டுங்க. நான் சொன்ன விஷயத்த இந்த மூணு கேள்வியை மட்டும் நீங்க வந்து யாரு ஓட்டு கேட்க வந்தாலும் இதை நீங்க செய்வீங்களா, இதை நீங்க செஞ்சீங்களா அப்படின்னு நீங்க கேளுங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய Thamarai TV ல மறக்காம உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நான் சொன்னது சரிதானா அப்படிங்கிறதையும் வந்து நம்மளுடைய சேனல்ல வந்து பதிவு பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு ஏதாவது எனக்கு இந்த செய்தியை பத்தி வந்து முழு விளக்கமா தெரியல, இதுல ஏதாவது வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒளிவு மறைவா இருக்கு, எனக்கு இதை பத்தி கொஞ்சம் தெரிந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த வழக்கை பத்தி சொல்லுங்க, இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் வந்து விரிவா சொல்லுங்க அப்படின்னு நீங்க ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய தேடுதலான நிறைய வந்து செய்திகள் இருந்துச்சு, தெரி உங்களுக்கு சரியான புரிதல் இல்லாத செய்திகளாக இருந்துச்சு அப்படின்னா கூட அதையும் வந்து கமெண்ட்ல வந்து நீங்க போடுங்க. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச பல உண்மையான செய்திகளை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உண்மையின் குரல்ல பல உண்மையான செய்திகளோட இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ்.